ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் நாற்பத்தி ஆறாம் அதிகாரமான சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். சிற்றினம் அஞ்சுகம் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்துவிடும். நிலத்தியல்பால் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்துளது போலக் காட்டி ஒருவர்க்கு இனத்துளதாகும் அறிவு. மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்புடைத்து. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றஃதும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து. நல்லினத்தில் நுங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லற் படுப்பதும் இல். ஓம் சக்தி. நன்றி.